பாட்டியின் பெயரை முதியோர் இல்லத்தில் பதிவு செய்து மூன்று நாட்களாகியும் அந்த தகவலை தன் தாயிடம் சொல்ல தயங்கினான் மகேஷ். ஏன் இப்படி பயந்து சாகுறீங்க என்று எரிந்து விழுந்தாள் அவனது மனைவி ரேவதி. இல்ல, அம்மாவுக்கு ரொம்ப ஷாக்கா இருக்கும், அதுதான் என்றான் மகேஷ். பாருங்க, மாமியார பாத்துக்கலாம், அது பரவால்ல. மாமியாரோட மாமியாரை எல்லாம் பாத்துக்கணுங்கிறதெல்லாம் டூ மச். மகேஷ் ஒன்றும் சொல்லாமல் அமைதியாக இருந்தான். அடுத்த வாரம் அனுப்பணும்னா இப்பவே சொன்னாதான் அவங்களுக்கு பேக் பண்ண டைம் கிடைக்கும். சைக்கலாஜிக்கல தயாராகவும் முடியும். கிழவி கோயிலுக்கு போயிருக்கு, இப்ப போய் உங்க அம்மா கிட்ட சொல்லுங்க என்றாள். மனைவியிடம் வழக்கம் போல் தலையசைத்தான் மகேஷ். தயக்கத்துடன் ஹாலில் புத்தகம் படித்துக் கொண்டிருந்த அம்மாவின் முன் சோஃபாவில் அமர்ந்தான். அவனை பார்த்தாள் அவனுடைய அம்மா. அம்மா, பாட்டியோட பேர முதியோர் இல்லத்தில பதிவு செஞ்சிருக்கேன், அட்வான்ஸ் கொடுத்துட்டேன். அம்மாவின் கையில் இருந்த புத்தகம் அதிர்ச்சியில் கீழே விழுந்தது. அதிர்ச்சியுடன் என்னடா சொல்ற என்றாள். தர்ம சங்கடத்துடன் தங்கள் அறையின் கதவின் அருகே நின்றிருந்த ரேவதியை பார்த்தான் மகேஷ். அவள் சொல்லுங்க என்று சைகை காண்பித்தாள். கீழே விழுந்த புஸ்தகத்தை மேசை மீது வைத்தபடியே மகேஷ் சொன்னான், அம்மா, இத்தனை வருடம் பாட்டிய நாம பார்த்துக்கிட்டாச்சு, இனிமேலும் பார்த்துக்கிறது கஷ்டம். பாட்டி நல்லாதானே இருக்காங்க, அவங்கள பாத்துக்கிறதுல என்ன கஷ்டம் இருக்கு? அவன் பதில் சொல்லவில்லை. தன் கோபத்தை அப்படியே விழுங்கிக் கொண்டு, அம்மா சொன்னால், மகேஷ், என் சித்தி கொடுமைக்காரின்னு உன்னை பிரசவிக்க எங்க வீட்டுக்கு கூட அனுப்பாம தானே பிரசவம் பார்த்தவங்க அவங்க. அதுக்காகத்தான் அப்பா செத்து அப்புறமா கூட வெளியே அனுப்பாமல் இத்தனை வருஷமா பாத்துக்கிட்டியே. உன்னோட காலேஜ்க்கு பீஸ் கட்ட தங்கிட்ட இருந்த கடைசி நகைய கூட வித்தவங்க அவங்க. அதுக்காகத்தான் மாசம் மாசம் முதியோர் இல்லத்திற்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கட்ட ஒத்துக்கிட்டேனமா. நாம இருக்கிறப்ப ஒரு அனாதை மாதிரி அவங்கள ஏன் அங்க சேர்க்கணும்? பாட்டிக்கு நாம மட்டும் இல்லையேமா, அத்தையும் இருக்காங்க இல்லையா? வேணும்னா பெத்த பொண்ணோட போய் கொஞ்ச நாள் இருக்கட்டும். அவ அவங்களுக்கு ஒருவேளை சோறு கூட போட மாட்டாடா. அது தெரிஞ்சுதான் முதியோர் இல்லத்தில் சேர்க்க நாங்க முடிவு செஞ்சோம். பொறுமையாக இரு என்று மனதிற்குள் சொல்லிக்கொண்டு மகனை கேட்டாள். பாட்டியால உனக்கு என்ன தொந்தரவு என்று? தங்களின் அறை கதவை பார்த்தான் மகேஷ். மனைவி உள்ளே போய்விட்டாள். வேறு வழியில்லாமல் உண்மையை சொன்னான் மகேஷ். பாட்டி இங்கே இருக்கிறது ரேவதிக்கு பிடிக்கலம்மா, அதுதான். மகனை அருவருடன் பார்த்தாள் காமாட்சி. அவளுக்குள் ஏற்பட்ட பூகம்பம் அடங்க சிறிது நேரம் பிடித்தது. பின் உடைந்த குரலில் மகளிடம் கேட்டாள், மகேஷ், நல்லா யோசி, இது சரியில்ல, நாங்க நல்லா யோசிச்சிட்டோமா? மௌனமாக கண்களை மூடி சிறிது நேரம் அமர்ந்திருந்தாள் காமாட்சி. உனக்கு அவங்க கிட்ட சொல்ல கஷ்டமா இருக்கும்னு எனக்கு தெரியும்.
நானே பக்குவமா அவங்க கிட்ட சொல்றேன் என்றான் மகேஷ். வேதனையில் பழைய நினைவுகளில் மூழ்கினாள் காமாட்சி. சிறு வயதிலேயே தாயை இழந்து சித்தியிடம் பல கொடுமைகளை அனுபவித்த காமாட்சி தன் திருமணத்திற்குப் பிறகு மாமியாரை ஒரு தாயாக பார்த்தாள். சூதுவாது தெரியாத நேசிக்க மட்டுமே தெரிந்த தன் மாமியாரும் தன் மருமகளை மகளாகவே பார்த்தாள். காமாட்சியின் நாத்தனார் ஜெயா தன் தாயைப் போல யதார்த்தமானவளாக இருக்கவில்லை. அவள் காமாட்சியைப் பற்றி இல்லாததும் பொல்லாததும் தன் தாயிடம் சொல்வதை பலமுறை காமாட்சி கேட்டிருக்கிறாள். அப்போதெல்லாம் சும்மா வாய்க்கு வந்தபடி பேசாதடி என்ற தன் மகளை அடக்கினாலே தவிர என்றுமே அதை பற்றி தன் மருமகளிடம் கேட்டது கூட கிடையாது. மருமகளின் பிரசவத்தை தான் ஒருத்தியே பார்த்து கொண்டாள். ஒரு விபத்தில் கணவன் இறந்து போகும் வரை காமாட்சியின் வாழ்க்கை சந்தோஷமாகவே இருந்தது. அண்ணனின் சாவிற்கு வந்த ஜெயா எங்கே தன் தாயை தன்னுடன் அனுப்பி விடுவாளோ என்று பிணத்தை எடுத்த மறுக்கணமே காணாமல் போய்விட்டாள். பெரிய அளவில் சேமிப்போ சொத்தோ இல்லாத அவர்களின் குடும்பத்திற்கு உதவ உறவினர்கள் யாரும் இல்லை. நிராதரவாக நின்ற காமாட்சிக்கு அவள் மன உறுதியும் அவளது ருசியான சமையலும் கை கொடுத்தன. அவள் ஒரு கல்லூரி அருகே மெஸ் ஒன்றை ஆரம்பித்தாள். மாமியாரும் மருமகளும் மாடாய் உழைத்தனர். சில வருடங்களுக்குப் பிறகு மாமியாரின் முதுமை அவளை உழைக்க ஒத்துழைக்கவில்லை. மாமியாரை உட்கார வைத்து காமாட்சி தனியாக மெஸ்ஸை நடத்தினாள். உனக்கு நானும் பாரமாகிவிட்டேன் காமாட்சி என்று அடிக்கடி மாமியார் புலம்புவதை கேட்டிருக்கிறாள். அப்போதெல்லாம் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசாதீங்க அத்த. என்ன பொறந்த வீட்டுக்கு கூட அனுப்பாம நீங்களே பிரசவம் பாத்தீங்க. அப்ப நீங்க என்னென்ன பாரமா பாத்தீங்களா? ஒரு பிரசவம் பார்த்தத பத்தி நீ இன்னும் பேசுற. என் பொண்ணுக்கு மூணு பிரசவம் பார்த்தேன். பெத்து வளர்த்த தாய அவ எட்டி கூட பார்க்க மாட்டேங்கிற. என்ன சொன்னாலும் காமாட்சிக்கு மாமியார் பாரமாய் தெரியவில்லை. எவ்வளவு சிரமம் இருந்தும் சிறிதும் மனம் கோணாமல் கடுமையாய் உழைத்து குடும்பத்தை நடத்தினாள் காமாட்சி. மகேஷ் காலேஜுக்கு போகும் வரை அந்த மேசின் வருமானம் போதுமானதாகவே இருந்தது. அவன் இன்ஜினியரிங் சேர்ந்த பிறகுதான் பணம் பற்றாக்குறை ஏற்பட்டது. மாமியாரும் மருமகளும் தங்களின் நகைகளையெல்லாம் விற்று மகேஷை படிக்க வைத்தனர். அவன் படிப்பு முடிந்து ஒரு நல்ல வேலை கிடைத்தபோது அவர்கள் மெஸ்ஸை மூடினார். பல ஆசிரியர்களும் மாணவர்களும் உண்மையிலேயே வருத்தப்பட்டனர். அவ்வளவு ருசியான சமையல் வேறெங்கும் அவர்களுக்கு கிடைக்கவில்லை. மகேஷுக்கு திருமணமாகும் வரை அவர்களின் குடும்பம் சுமூகமாகவே நடந்தது. அவனது மனைவி ரேவதி ஒரு வங்கியில் வேலை பார்த்தாள். அவளுக்கு ஆரம்பத்திலிருந்தே பாட்டியை பிடிக்கவில்லை. ஒரு வேலையும் செய்யாமல் ஒரு பைசா விற்கும் பிரயோஜனமில்லாமல் தண்டமா வீட்டில் இருக்கும் பாட்டி என்று அவள் கணவனிடம் சொல்லாத நாளில்லை. ஒரு முறை ஏதோ ஒரு வேலைய பாட்டியிடம் சொல்ல அந்த வேலையதானே செய்துவிட்டு தன் மருமகளிடம் சொன்னாள் காமாட்சி, அவங்க காலத்துல அவங்க வேணுங்கிற அளவுக்கு வேலை செஞ்சிட்டாங்க.
இனிமே உனக்கு ஏதாவது செய்யணும்னா நீ என்கிட்ட சொல்லு, நான் செய்கிறேன். இந்த வயசான காலத்துல அவங்களுக்கு நாம வேலை செய்யணுமே தவிர நமக்கு அவங்க வேலை செய்யக்கூடாது. அதிலிருந்து காமாட்சி இருக்கையில் அவள் பாட்டியிடம் பேசுவதே இல்லை. தனக்கு பிடிக்காததையெல்லாம் காமாட்சி இல்லாத நேரத்தில் பாட்டியின் முகத்தில் அறைந்தாற்போல் சொல்லத் தொடங்கினாள் ரேவதி. பாட்டி சத்தமாய் பேசுவது, வெற்றிலை பாக்கு போடுவது எல்லாம் ஒரு காலத்தில் நின்று போயின. ரேவதி இருக்கும்போதுதான் இருக்கும் அறையை விட்டு வெளியே வரக்கூட பயந்தாள் பாட்டி. ஆனாலும் ரேவதியின் கோபம் குறையவில்லை. மாமியார் வாய் விட்டு சொல்லவில்லை என்றாலும் காமாட்சிக்கு எல்லாம் தெரிந்திருந்தன. ஒரு கைதியைப் போல அடங்கி ஒடுங்கி பயந்து வாழும் தன் அத்தையை பார்க்க அவளுக்கு வேதனையாக இருந்தது. இன்று மகேஷ் முதியோர் இல்ல குட்டை போடுகிறான். தனக்கு பிடிக்கவில்லை என்ற ஒரு காரணத்திற்காக நெருங்கிய சொந்தங்களை இவர்களால் எப்படி உதறித்தள்ள முடிகிறது என்பதுதான் அவளுக்கு விளங்கவில்லை. பாட்டி வீட்டிற்கு வந்ததும் அவரை சோஃபாவில் அமர வைத்து மெல்லிய குரலில் சிறிது நேரம் பேசினான் மகேஷ். அவள் அறைக்கு வந்தபோது பத்து வயது கூடியது போல் தளர்ந்திருந்தாள். அத்தையின் முகத்தில் தெரிந்த அதிர்ச்சியை தாங்கும் சக்தி காமாட்சிக்கு இல்லை. சிறிது நேரம் கட்டிலில் பிரம்மை பிடித்தது போல உட்கார்ந்திருந்தாள் அத்தை. பின்பு மருமகளிடம் சொன்னாள், பரவாயில்லை, அவன் என்னை நடுத்தெருவில் விடவில்லையே. காசு கொடுத்து ஓரிடத்தில் தங்கத்தானே வைக்கிறான். என்ன பிரச்சனைனா, இத்தனை நாளா நான் உன் நிழலிலேயே இருந்துட்டேன் காமாட்சி. உன்னை விட்டு பிரியறதுக்கு தான் எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு. கண்களில் பொங்கிய நீரை அத்தைக்குத் தெரியாமல் மறைத்தபடி மௌனமாயிருந்தாள் காமாட்சி. அன்றிரவு மாமியாரும் மருமகளும் உறங்கவில்லை. முதியோரில்ல வாழ்க்கையை எண்ணி மாமியார் பயந்து கொண்டிருந்தாள் என்றால் காமாட்சியோ வேறு சிந்தனையில் மூழ்கியிருந்தாள். மறுநாள் காலை சீக்கிரமாகவே வேலைகளை முடித்து வெளியே போன காமாட்சி மாலைதான் வீட்டிற்கு வந்தாள். அன்றிரவு தங்கள் இருவருடைய துணியையும் சூட்கேஸில் எடுத்து வைத்துக் கொண்டிருந்த காமாட்சியை திகைப்புடன் பார்த்தாள் மாமியார். என் துணிமணியை எடுத்து வைக்கிறது சரிதான், உன்னுடையதை ஏன் எடுத்து வைக்கிற? உங்களை விட்டு நான் மட்டும் எப்படி அத்தை தனியாக இருப்பேன்? எனக்கு சாப்பாடு கூட தொண்டையில இறங்காது அத்தை. அதனால ரெண்டு பேரும் சேர்ந்துதான் இங்கிருந்து போறோம். என்ன காமாட்சி சொல்ற? நாம ரெண்டு பேரும் முதியோர் இல்லத்துக்கு போறோமா? இல்ல அத்த, நாம முதியோர் இல்லத்துக்கு போக போறது இல்ல. நான் பழையபடி மெஸ் ஆரம்பிக்க போறேன். நாம ரெண்டு பேரும் அந்த பழைய வீட்டுக்கே போயிடலாம் அத்தை. அதிர்ச்சி அடைந்த மாமியார் கண்கள் கலங்க சொன்னாள், காமாட்சி வேண்டாம், நீ எனக்காக இந்த பைத்தியக்காரத்தனத்தை செய்யாதே. நான் முதியோர் இல்லத்துக்கு போய் ரொம்ப நாள் இருக்க மாட்டேன், சீக்கிரமே செத்துடுவேன். என்னுடைய இந்த கொஞ்ச நாள் கஷ்டத்துக்காக நீ உன்னோட பையனை பிரிஞ்சு இந்த முடிவை எடுக்காத. நீ இது நாள் வரைக்கும் எனக்கு செஞ்சது எல்லாம் நான் ஏழு ஜென்மத்துக்கும் உன் காலில் செருப்பாயிருந்தால் கூட அந்த கடனை தீர்க்க முடியாதுமா?
மாமியாரின் காலடியில் வந்து உட்கார்ந்த காமாட்சி பாசத்துடன் பார்த்தாள். உங்களுக்காக இந்த முடிவை எடுத்தேன். யார் சொன்னது அத்த? இப்ப எனக்கு உழைக்க தெம்பு இருக்கு, அதனால கூட வச்சிருக்காங்க. ஒரு நாள் நானும் உங்கள மாதிரி ஓய்ஞ்சிடுவேன். அப்ப என்னையும் முதியோர் இல்லத்துக்கு தான் அனுப்புவாங்க. அது புரிஞ்சதுனால தான் இப்ப நான் முழிச்சுக்கிட்டேன். நல்ல வேலையா அந்த மெஸ் வீடு இப்ப காலியாதான் இருக்கு. அத்த, நமக்கு பெரிய செலவு எல்லாம் இல்ல. உடுத்த துணி, இருக்க கூரை, வயிற்றுக்கு சோறு, இதத் தவிர நமக்கு என்ன வேணும் சொல்லுங்க. மீதம் இருக்கிற காசை நான் சேர்த்து வைக்கப் போறேன். என் கடைசி காலத்தில் நான் முதியோர் இல்லம் போக வேண்டிய நிலை வந்தால் கூட என் சொந்த காசுல போயிருக்க ஆசைப்படுறேன். உன்னையெல்லாம் மகேஷ் அப்படி கைவிட மாட்டான். அவன் ரொம்ப நல்லவன். சுயமா முடிவெடுக்கவும் செயல்படவும் தெரியாதவன் நல்லவனாயிருந்தும் பிரயோஜனமில்ல அத்த. தாங்க முடியாத துக்கத்துடன் தன் மருமகளை பார்த்தாள் மாமியார். அத்த, எல்லாத்துக்கும் மேல நாம நம்ம வீட்ல சுதந்திரமா இருக்கலாம். சத்தமா பேசலாம், வெத்தல பாக்கு போடலாம். யாருக்கும் பயந்து வாழாமல் நிம்மதியாயிருக்கலாம். மருமகள் சொல்ல சொல்ல அவளை கட்டிக்கொண்டு அழுதாள் மாமியார். அதற்குப் பிறகு பேச அவளுக்கு வார்த்தைகள் இல்லை. மறுநாள் காலை கால் டாக்ஸிக்கு போன் செய்து வீட்டு மகனிடம் தன் முடிவை சொன்னாள் காமாட்சி. அவன் எரிமலையாய் வெடித்தான். அம்மா, இப்போ உனக்கு வேலை பார்க்கற வயசா? நான் இங்க மட்டும் சும்மாவா உட்கார்ந்து இருக்கேன்? அம்மா, நான் முதியோர் இல்லத்தில் பாட்டிக்காக அட்வான்ஸ் கூட கொடுத்துட்டேன். தங்கள் சூட்கேஸை எடுத்து டாக்ஸி டிரைவரிடம் கொடுத்துவிட்டு மகனிடம் சொன்னாள் காமாட்சி, அது வீணா போகாது, அப்படியே வச்சிருக்க சொல்லு. முப்பது வருஷம் கழிச்சு நீங்க போறப்ப உபயோகமாகும். திடீர்னு இப்படி கிளம்பினா எப்படி? நான் வேலைக்கு கூட ஆள் ஏற்பாடு செய்யல என்றாள் ரேவதி. பதில் பேசவில்லை காமாட்சி. அதிர்ச்சியில் உறைந்த மகனையும் திகைப்பில் ஆழ்ந்த மருமகளையும் பொருட்படுத்தாமல் தன் மாமியாரை கை தாங்கலாக பிடித்துக்கொண்டு அந்த வீட்டை விட்டு வெளியேறினாள் காமாட்சி. உறவுகளை நேசியுங்கள். நன்றி.